ஏன்னா இப்பதான் கிணத்துல இருந்து வாரையால வயலெல்லாம் சுத்தி பார்த்து எப்படி தண்ணி கிண்ணி பாயுதா பாயலையா? கோட நேரம் குறைச்சு தண்ணி பாய், சும்மா நிரப்பு கூட்டு தண்ணி பாய்க்காத. தண்ணி இல்ல வர வர தண்ணி சுருக்கதான் செய்யும். சரியால சொல்லிட்டு காதுல விழுதா விழலையா?
என்னப்பா பேசிட்டு இருக்க? தெரிஞ்சு பேசுறது தெரியாம பேசுறியா? வயல் நிரப்பு கூட கிணத்துல அங்க தண்ணியான ஊத்து ஊறி மேல வரைக்குமே கிடக்கு. உளுந்து குடிக்கிறது அவ்வளவு தண்ணியா கிடக்கு. அங்க தண்ணி இல்ல ஒண்ணு இல்ல. வானம் பார்த்த பூமியா இருக்கு. கிணத்துல அப்படி தர தெரியுது, தண்ணியே இல்ல. என்னதான் செய்ய தெரியல. இருக்க பயிரெல்லாம் எப்படி காப்பாத்தவோ இல்லைன்னா அப்படியே கரியப்படவோ தெரியல. பூரா பால் அடைக்க நேரம் வந்துட்டு நஞ்சு எந்த நேரத்தை தண்ணி விட்டாலும் கதிர் நல்லா பிடிக்கும். இப்பதான் தண்ணி இல்லாம போகுது. என்னதான் செய்யவோ தெரியல வயல.
எப்படி கோட மழை ஒரு மழை வரும்ல, பயப்படாத. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வயலில் நினைச்சு போட்டாலும் வரும் மழை வந்து அதுலயே விளைஞ்சிரும், அறுத்துடலாம். அதுக்கு வயலில் எதுவும் காயப்பட்டுறத ஒவ்வொரு நினைப்பு நினைச்சு போடு. சரி, இந்த புரோக்கர் பையன் வந்தானா அன்னைக்கு போட்டா கொண்டு வந்து மாதிரி என்னமோ பதில் சொன்னானா எப்படி என்ன ஏதுன்னு எதுவும் கேட்டியா?
நீ ஒரு வயசான ஆளு தானே, சும்மா நம்மளே போய் புரோக்கர் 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 போய் இழிக்க முடியுமா? பொண்ணு வச்சுதானே போய் புரோக்கர் போய் தேடி போவான். மாப்பிள்ளை பொண்ணு வேணும்னா வாரா வேண்டாம் போறான். அதான் வந்து போட்டா கொடுத்துட்டு போயிருக்காம மாதிரி மாப்பிள்ளை வீட்டுல பதில் சொன்னா புரோக்கர் வருவானே. நம்ம அதுக்கு முன்னாடியே முந்துவான பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோம், என்னையும் முந்து கூடாது. நீ சும்மா இரு, அவசரப்படாத.
ஏன்னா பேத்தியாளுக்கு வயசு போயிட்டு இருக்கால, கல்யாண வயசு போதில்ல, அந்தந்த நேரத்துல அதாவது முடிக்காதமா இன்னும் அடுத்த ஒருத்தி இருக்கால, வேற பிள்ளையால இவ்வளவு வச்சுக்கிட்டு இருக்கிறது அழகு பாக்கிறதுக்கு வயசு போதில்ல, வயசு இருக்கிற கல்யாணம் முடிச்சு கொடுத்துடணும். அவ வேற வாய் வேற ரொம்ப பேசுதா.
அவ வாய் பேச வாய் பேச இப்ப கவலைப்பட்டு என்ன செய்ய? ஐயோ நேத்து இன்னைக்கே பேசுறா, அவ காலம் வரும் அப்படிதான் பேசுறா. அதுக்கு அவ என்ன செய்ய? தோளுக்கு மேல வந்த பிள்ளை வயசுக்கு வந்து பிள்ளை அடிக்க முடியும். ஒரு தாப்பம் கைண்டிட்டாலும் சரி வருமா? பெத்தவ அடிக்கணும், ஏதாவது பாட்டி அடிக்கணும். அவ்வளவு ரெண்டு பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. நான் போய் ஒரு பொட்டை பிள்ளை மேல கை வைக்க முடியுமா? என்ன என்ன செய்ய சொல்லுது?
இல்ல நம்ம இருந்தா சின்னதாயி ஒரு பிள்ளைய வளர்த்த சின்னதா இருக்காடா தெரியுமா, போராட தெரியுமா? ஒரு ஆளை நீன்னு சொல்லிருப்பாங்க, நீனு அவ மாமியால என்ன கொடுமைப்படுத்தின, அப்படிதான் கொடுமைப்படுத்தின. கொத்து கொத்தா பிள்ளைங்க வந்து அழுது வாய் பேசல பிள்ளைக்கு அந்த பண்ணா இவன் வாய் பயலுக்கு பேர் பேசுவா. மாமியாவில வச்சா பாப்பான், கெட்டவந்தால வச்சு பாப்பானா?
நம்மளால சொல்லி சொல்லி பக்கம் அவள் காத்துல ஏற மாட்டேக்கா. இவளே கூடுதல் வாய் பேச மாமியாட்ட இவட்ட கொண்டு விட்டாதான் மாமியா இவளை சமாளிக்க முடியல. மாமியாட்டெல்லாம் முளை அடிச்சு அங்க வந்துடுவா நம்ம வீட்டுக்கு. பேல ஒரு மாறிப்பட்ட பேலன்னா அவளை வந்து பாருன்னு சொல்லிடுவான் பையலையும். அதனால மாமியா மாமியாரும் மருமகளும் நல்ல வாய் பேசினாதான் கிடைக்கணும். அப்படின்னா இவட்ட காலம் கழிக்க முடியாது. ஒரு மாறியப்பட்டாலும் அவன் தலையில் துண்டு போட்டு போயிடான். வேண்டாம்.
என்ன காலம் கழிக்க போற? வாய் மட்டும்தான் இருக்கு. வாய் இல்லைன்னா இவ்வளவு ஒரு பையன் தீண்டோம்னா இவன் காலம் எப்படிதான் கழிய போறது தெரியல. ஒரு பக்கம் அரிசி, ஒரு பக்கம் அரிசி வந்துட்டான்னு பாக்க தெரியல, சோறு வடிக்க தெரியல, வாய் தான் கிளிய கிளிய பேச ஆஹ் உங்களுக்கனா உங்களுக்கனா அப்படின்னு ஒரு வெட்டு ஒண்ணு வெட்டிக்குது. என்னடிதான் காலம் கழிக்க போறாளோ? குழம்பு வைக்க சொன்னா சும்மா தண்ணியா கலக்கி வைக்க, மசாலா வந்து எல்லாம் காய் எவ்வளவு ஒண்ணு எவ்வளவு. சரி நம்ம வீட்டுல சரியாயிரும், நம்ம வீட்டுக்குள்ள சொன்னா கேப்பா சொன்னா அப்புறம் பார்த்தா அவ தலைக்கு மேல யாரும் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்க, ஒரு வார்த்தை மதிக்க மாட்டேக்கா பெரிய ஆளுக்கு.
சொல்லி பார்த்தாச்சு, சின்ன வயசுல அடிச்சு பார்த்தாச்சு, திருத்தலுக்கு உண்டான வழியை காணும். ஆனா அப்படி இருப்புல இப்படி இருப்புல சோறு கறியை வச்சு பழகு, சோறு கறியை வச்சு பழகுன்னா ஆத்தாட்ட ஒரு வெட்டு வெட்டுல யாண்டி ஒரு வெட்டு வெட்டுதான். என்ன மாதிரி என்னதான் செய்ய சொல்லுதால சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, திருத்தலுக்கு உண்டான வழி இல்லைன்னா அதாவது செஞ்சு பழகணும். அதுவும் இல்ல, சொல் புத்தி இல்ல, தன் புத்தி இல்ல. என்ன என்னதான் செய்ய சொல்லுது அப்படியே வச்சிருந்து வாரவங்க எல்லாம் புடிச்சு விட்றாங்க. அவன் திருத்தனா திருத்தனா அடிச்சு கொள்ளுதானா கொள்ளுதான். நான் என்ன செய்யட்டும்?
ஏன்னா உன் முகல யாரும் காதலிக்க காதலிக்க அந்த பேருக்கு எந்த ஊர்ல நீ கண்டையில அந்த பேர்ல யாரும் கேட்டு பாத்தியால துப்பு என்னன்னு விசாரிச்சால சும்மா அப்படியே மெத்தனமா இருக்கால, அது நம்ம குடும்பத்துக்கு ஆகாதுல இருந்தாலும் இப்ப மாதிரி அந்த ஓடிக்கிறோம் காட்டுல. அவ பேச வாங்கி அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கா, வந்து பாருன்னு இருக்கா. அதனால என்னன்னு விசாரிச்சு பாருல, மெத்தனம் விடாதுல.
ஆமா, இவ பேச பேச இவளுக்கு காதல் ஒரு கேடு. எந்த பையன் இவளை போட்டு காதலிக்கான்னு தெரியல. இவ பேச வாய்க்கு அவன் தான் கேட்டுட்டு இருக்கான். நம்மளாலே கேட்டுட்டு இருக்க முடியல, அந்த பையன் எப்படிதான் கேட்டுட்டு இருக்கானோ தெரியல. ஓடுனா ஓட வேண்டியது அவ தலையில அவளே மண்ணள்ளி போட்டு கிடந்தாங்க. நான் என்ன செய்யட்டும்? நான் இருந்தா நல்ல வேலை பார்த்து கட்டிப்பேன். இல்ல நான் இஷ்டப்பட்டு தான் ஓடுவேனா ஓடு. அந்த அளவுக்கு தலை முடிட்டு செத்துட்டான். என் பாட்டு சும்மா இருப்பேன். ஒரு சனியும் தொலைஞ்சுதுன்னு.
ஏ என்ன சாப்பிடும் போது இங்க நின்னு பேசிட்டு இருக்கேல, வீட்டுல நின்னு பேசாம ரகசியம் பேசிட்டு இருக்கேல, யாரும் கேட்டுருவான்னு. சரி நான் உங்களை எங்கெல்லாம் தேடினா கிணறு போய் அலைஞ்சு வரேன்னா நீங்க பார்த்தா இங்க நின்னு பேசிட்டு இருக்கீல.
ஏன் புரோக்கர் வந்த ரெண்டா நாளா போட்டா கொண்டு தாரா, போட்டா பாருங்க, போட்டா பார்த்ததும் பிடிச்சிடும், உடனே கல்யாணத்தை பேசிக்கலாம்னு போனேன். இந்த வாரம் ரெண்டு நாள் போனேன், ரெண்டு மாசம் ஆகி இப்பதான் வந்து நிக்கிறேன். எங்க போனேன் வேற பொண்ணு மாப்பிள்ளை பிடிச்சிட்டு வந்துட்டா. இப்ப இங்க வந்து பையன் வந்து நிக்கிறாரு. ஆளை பாரு, ஆளை ரொம்ப நம்பி இருந்தா விளங்கும்.
ஏ முத்துப்பாண்டியன் அந்த சம்மந்தம் நமக்கு ஆகாது, அந்த குடும்பம் சரிப்பட்டு வராது, ஐயோ வேண்டான்னு சொல்லுதாவில என்ன செய்யப்போம்?
எதுக்குலாம் வேண்டாங்க அவ இதெல்லாம் பிள்ளை எங்கேயாச்சும் பார்த்தா பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளை மாப்பிள்ளை போய் கட்டினா என் பேத்தி தான் கட்டினா ஒத்த வேலை நிக்கானு. இப்ப என்ன ஆச்சு மாப்பிள்ளை பையனுக்கு? ஆஹ் சும்மா இல்லாத வந்து சொல்லிட்டு இருக்கேன். நினைச்ச நேரத்துக்கு வேணாமா, நினைச்ச நேரம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. மனசு என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? என் பேத்திகளுக்கு என்ன குறை, என்ன குறைய கண்டாவ?
உன் குடும்பத்து மேலேயும் ஒரு குறை இல்ல, உன் பியாத்திய மேலேயும் ஒரு குறை இல்ல, பிள்ளை தங்கமான பிள்ளை தான், நிறமா அப்படி நல்ல மா நிறமா இருக்க, பிள்ளை மேல ஒரு குறையும் இல்ல. நம்ம ஊர்ல இருந்து விசாரிச்சுப்பா போல எங்கேயும் உன் பிள்ளை யாரும் காதலிக்க சொல்லிட்டாலும் அதான் மாதிரி வேண்டாம்னு சொல்லிப்பா போல அப்படிதான் சொல்லுதாவ. யார்டையும் முழுசா ஒண்ணும் விவரம் சொல்ல மாட்டேக்காவா. கல்யாண பையனுக்கு பிறகு வேண்டாம்னு சொல்லுதா அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிட்டா என்னன்னு தெரியல. உன் பிள்ளை யாரையும் காதலிக்கோ?
ஏன்னா ஊர்காரில போய் விசாரிச்சு எனக்கு வேண்டாம், என் குடும்பத்துக்கு ஆகாத நாலு இது சொல்லதான் செய்வான். அதுக்குன்னு உடனே எல்லாத்தையும் நம்பிட முடியுமா? இப்ப மாப்பிள்ளை பையனை எங்கேயுமே விசாரிச்சா மாப்பிள்ளை பையனுக்கு வேண்டாத குடும்பம் யாரு இருந்தா அந்த பையன் நல்ல பையன் இல்ல, அவன் எங்க வேலை பார்க்காம மாடல வைக்க அப்படின்னு நாலு இதை சொல்லதான் செய்வான். அதுக்குன்னு மாப்பிள்ளை வீட்டுல பொண்ணு வேண்டாம்னு சொல்லிடுவாங்களா? இது என்ன குடும்பம்? அப்ப குடும்பமே ஆகாது போல நமக்கு. நாலு இடத்த விசாரிச்சு நாலு விதமா சொல்லதான் செய்வா. நம்மளும் அதை புரிஞ்சு நடந்துக்கணும்.
நானும் தான் மாப்பிள்ளை பத்தி நாலு விதமா கேள்விப்பட்டேன். நானும் வந்தா மாப்பிள்ளை வேண்டாம்னு சொன்னேன். சரி பையன் பார்க்க நல்லா வாட்டு சட்டமா இருக்க, நம்ம பிள்ளைய வச்சு காலம் கழிப்பா, மாடு குட்டி இருக்கு, Vivasayam இருக்கு, என்னமோ வேலை செஞ்சு பொழைச்சிக்கிடலாம், காலுக்கே திறந்தா போதும் அப்படின்னு தான் நானும் எதிர்பார்த்தேன். அந்த பையன் பரிச்சயம் எழுதலையா, நீர் ரெண்டானா பரிச்சைனா பாஸ் ஆனா தாள பார்த்தா பேப்பர் பார்த்தானே என்ன தெரியல, அவர் ஒண்ணும் படிக்கலையா, மாடு தான் மேய்க்காரு. நான் என் பிள்ளை சம்மதிக்கலையா? நாலு பேர் நாலு விதம் சொல்லதான் செய்வா. நமக்கு வேண்டாம் கல்யாணம் நடத்தானே, வேண்டாம் வேண்டாம்னு போக வேண்டியதான். நானே எவ்வளவோ சொல்லி பார்த்தா குடும்பம் நல்ல குடும்பமா, பிள்ளை அப்படி தங்கமான பிள்ளை, அமர்ந்த பிள்ளை, வேலை வெட்டி எல்லாம் செய்யும், என்ன சொன்னாலும் சரி சரின்னு அது பாட்டு கேட்டு போவோம், பெரிய ஆட்களை அனுசரிச்சு போவோம், குடும்பத்துக்கு ஏத்த பிள்ளை அப்படின்னு நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஐயா எங்களுக்கு ஒரே நெட்டு இந்த பொண்ணு வேண்டான வேண்டாம், அந்த குடும்பம் வேண்டான வேணாம், கல்யாணத்துக்கு முன்னே எவனையோ காதலிக்க, அப்புறம் கல்யாணம் முடிஞ்சு அவங்கள ஓடுறதுக்கா எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ட்டா. சரி நான் ஒண்ணு வேற ஒரு ராட்சசி சரியான வாயாடி வருவா, தெருல எடுத்து போட்டு அடிச்சா நீங்களும் சரிப்பட்டு வருவீங்களா, உங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு குடும்பம் எல்லாம் சரி வாய முடிங்க நான் போறேன்னு.
இல்ல புரோக்கர் பேர்ல ஒரு நல்ல மாப்பிள்ளைய ஒரு நல்ல வரனா புடிச்சு கொண்டா. மாமியா கொஞ்சம் வாயாடியா இருந்தா நம்ம பிள்ளைகிட்ட காலம் கழிக்க முடியும். என் பேத்தியை கொஞ்சம் வாயாடி பத்திக்கோ. அமர்ந்த மாமியாரா இருந்தா இவ தெருல அடிச்சு போட்டு அடிச்சு போடுவா மாமியார. அப்புறம் நாலு பேர் பார்த்தா ஜீனும் ஆயிப்போம். அதனால மாமியா கொஞ்சம் வாயாடியா இருக்கட்டும். என் பேத்தியால மூத்த பேத்தியால பேர்காலம் முடிஞ்சு ஒரு மாசத்துல மாரியா சின்ன பேத்தியால கல்யாணம் கண்டிப்பா வச்சே ஆகணும். அதனால எங்க ஒரு மாப்பிள்ளை வர வந்து தேடி கொண்டு இதே மாதிரி ஒரு அம்பட்டியே செம்பட்டியே கொண்டு வந்துடாத, தலைக்கு வந்து தலைப்போட போச்சு. ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கொண்டு வா.
இந்த வழியா சுவாலியான ஒரு எட்டு சொல்லிட்டு போயிடல. நீங்க அந்த மாப்பிள்ளை வீட்டுல பதில் சொல்ல பதில் சொல்லல, அப்புறம் புரோக்கர் பையன் இன்னும் வரலையே அப்படின்னு நினைச்சிட்டு போயில தான் நாங்க வந்து பதில் சொல்லணும்னு வந்தேன். இன்னொரு கல்யாணம் பேசி முடிச்சாலும் நீங்க நாலு குறிக்க போறேன், நாலு குறிக்க போனாதான் கம்சம் என்னமும் கிடைக்கும். அதனால அங்க போறேன். சரி நான் போயிட்டு வரேன், வேற என்னமோ வர வந்தா கூட்டு வரேன்.
இந்த புரோக்கர் பேர்ல பாத்தியா இருந்தாலும் வந்து இப்படி தலையில புண்டு தூக்கி போட்டு போயிட்டானே. மாப்பிள்ளை வீட்டுல வேண்டாம்னு சொல்லிட்டாரு. நான் நல்ல இடமா இருக்கும் தலையில பிடிச்சி கட்டிச்சனால தான் மெச்சு மெச்சு முடிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த பையன் என்னடா வந்த வாக்குல இப்படி சொல்லிட்டு போயிட்டானே. இப்ப என்ன செய்ய, எந்த மாப்பிள்ளைக்காரன் வருவானா, எவனுக்கு கட்டி விட்டே தெரியலையே.
பொண்ணு மாப்பிள்ளை என்ன பிறந்தா இருக்கு பாப்பா, நானும் பிறந்து எங்கேயும் இருப்பான் வருவான். அதுக்குன்னு ஒரு நேரம் கல்யாண நேரம் வந்தா தானா வருவான். யார் தடுத்தாலும் நிக்காது. அதெல்லாம் கல்யாணம் தானா நடக்கும். நீ வயசான கதை எதுவும் போட்டு நினைச்சிட்டு மனசை குழப்பிட்டு இருக்காது. சரி வா நம்ம வீட்டுக்கு போவோம், நடக்குதான் நடக்கும்.
இந்த கழுதைக்கு வீட்டுல தின்னுபிட்டு சும்மா கிடக்க முடியல. நல்ல நேரத்துக்கு நேரம் ஆக்கி தின்னுபிட்டு நினைச்சே தின்னுபிட்டு நல்ல ரூபாய் கொடுத்து ஊர் ஊரா சுத்த விட்டுக்கிட்டு நினைச்ச நேரம் அங்க போவோம் இங்க போவோம் நல்ல துணிமணியை மாட்டிக்கிட்டு எவனை போய் காதலிச்சான்னு தெரியலையே. ஊர் பூரா இதெல்லாம் சொல்லிட்டு கிடக்க. வார மாப்பிள்ளைக்காரன் வந்து விசாரிச்சு இதெல்லாம் சில பிராவா அந்த பேய யாருன்னு பார்த்தா அந்த பேரை சத்தம் போட்டு வைக்கணும். ஃபர்ஸ்ட் இவ்வளவு வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல போய் இவ்வளவு நாலு சாத்து சாப்பிட்டா இவ்வளவு சரி போடுவா. பிள்ளை வளர்த்துருக்கானா பிள்ளை.
நம்ம சொல்லு பேச்சு கட்டி இருந்தா நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன். ஒரு கெட்ட பழக்கம் இல்லாம நல்ல வேலை செய்த வேலை வெட்டி செய்தவனை பார்த்து கட்டி வைப்பேன். இல்ல உன் போக்குல தான் போனா வந்தவங்க கையில குடுத்து விட்டு நான் சும்மா இருப்பேன். நான் என்ன செய்வேன்? இன்னொரு பிள்ளை இருக்கு, அவ பேர் கட்டு போகாம அவளே கல்யாணம் பண்ணி கொடுக்கல. இவ ஒத்திய வச்சுட்டு இவளை பார்த்துட்டு இருக்க முடியுமா? இவ காதலிச்சு சும்மா இப்படி ஊதாரி அலைஞ்சு அதுக்கு நம்மளா பொறுப்பு. இவ்வளவு நான் என்ன சொல்லிட்டேன் என்னமோ சொன்ன வேலை என்னமோ செய்யணும் கிணத்து கூட்டு போனா ஒண்ணு கிடையாது. சும்மா திண்டு திண்டு வீட்டுல இருந்துக்கிட்டு அந்த கண்ணாடி முன்னாடியே மணி கணக்கா நின்னுக்கிட்டு கொண்டே அங்க வச்சு இங்க வச்சு நல்ல மீனிக்கு சிமிட்டிக்கிட்டு தின்னுபிட்டு சும்மா இருக்க முடியல. அவளுக்கு உடல் பரபரன்னு வருது. வந்தவங்க எல்லாம் புடிச்சு விட்டா அவளை திமிரு அடங்கும் திமிரு.
ஏங்க என்ன இங்க என்ன கதை பேசிட்டு இருக்கல? வீட்டுக்கு வந்தானே கஞ்சி தண்ணி குடிக்க நேரம் ஆயிட்டு நேரம் வந்து போன தேவை இல்லைன்னு கதை பேசிட்டு இருக்கல. கஞ்சி குடிச்சிட்டு இருந்து பழக்கம் விட்டானே கஞ்சி பொங்கிட்டு தர அங்க வீட்டுல அப்படியே பானையில இருக்காது. யாத்துக்கு பிற வெயில் வர ஏகப்பட்ட வெயில் அடிக்கு சோறு வர நொந்து போகும். அது சாப்பிட்டுட்டு இருந்து பழக்கம். அப்படி என்ன பழக்கம் கேக்கு?
ஆமா, நீ புள்ள வளர்த்த லட்சணத்துக்கு தலைவார எல்லாத்தையும் எனக்கு விருந்து வை விருந்து. புள்ள வளர்த்துக்கான பிள்ளை பொம்பளை பட்டா பிள்ளைய அடிச்சு வளர்ப்பான்னு இருக்கு. இப்ப என்னன்னா அவ இஷ்டத்துக்கு ஊர் சுத்திட்டு இருக்கா. ஊர் சுத்த புரோக்கர் வந்து சொல்லிட்டு பாரா, உன் மொபைல் எவன் கூட ஊர் சுத்துனாலாம் அந்த ஊர் அதுக்கு அப்புறம் பேசாத மாப்பிள்ளை வேண்டாம்னு சொல்லிட்டு உன் மூஞ்ச எங்கிட்ட போற உன் மூஞ்ச புள்ள தரா பிள்ளை லட்சணம் இருக்கு. உன்னை கண்டா எனக்கு கோவம் அது எரிச்சல் அது பேரு வாய முடிச்சு.
எவாச்சனா எந்த எச்சிகலம் முண்டதானே என் பிள்ளைய பத்தி என் பிள்ளைய பத்தி குறைச்சல எவளுக்கு எந்த தகுதி இருக்கு? அவ ஒழுங்குல கட்டுப்பட்டு இருக்காள. கெட்டா நோட்டு கெட்டா கூட படுத்து பிள்ளை வைக்கா. அவ ஒழுங்குல என் பிள்ளைய பத்தி எவதான் ஒழுங்குல இந்த ஊர்ல பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கா? பிள்ளைய ஒருத்தவங்கள காதலிச்சு ஒருத்தவங்கள சுத்தி ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணி ஒருத்தவங்கள பிள்ளை பத்தி இருக்கதான் செய்யுது. அவளுக்கு ஆனா கழிக்கிறதும் செய்யுது. அவளும் கட்டுப்பட்டு போகாதான் செஞ்சிருக்கா. எவ்வளவு சொன்னாலும் ஏன்ட சண்டைக்கு வராரு? யாருக்கு ஏன்ட வாயை விட்டு சும்மா.
அடுத்த வீட்டு கதை பேசி உனக்கு என்ன ஆகுது உனக்கு? ஆஹ் தாம்பளே ஒழுங்கா இருக்க துப்பு இல்ல துப்பு கட்டவன் இவன் அடுத்த பிள்ளை எதுக்கு கதை பேசுறது? அடுத்த பிள்ளை அடுத்த பிள்ளை என்ன போது எங்கேயும் இருக்கு எங்கேயும் ஊர் மாதிரி எனக்கு தேவை. எனக்கு என் பிள்ளை ஒழுங்குல இருக்கணும். என் பிள்ளை நீ எப்படி ஊர் சுத்த விட்ட? நீ ஒரு பெத்த ஆத்தாளா இல்ல என்னன்னு கேட்க பெத்தவன் இதை கூட தட்டிக்கிறாங்க. நீ உயிர் வந்து எதுக்கு சாவலாம எங்க?
அவன் எங்க போய் ஊர் சுத்துறான்? எனக்கு பாக்குறதுக்கு அதான் ஜோலி. நானே ஒண்ணுக்கு மூணு பட்டுல பத்தி சீரழிவு உன் கூட கிடந்து வேலை செஞ்சு வெயில கிடந்து சாவாம செத்து வீட்டுல போய் கஞ்சி கறி காய்ச்சி தந்து படுக்கை பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகுது. மாதிரி என்ன போட்டு யாரு ஆளால விட்டு மோட்டு சத்தம் பண்ணானே மோட்டு சத்தம் பண்ண உனக்கு துப்புல நீ ஏன் சண்டைக்கு வர? ஏன் நானும் உன் கூட தானே விடியலே கிடைக்காது. நான் மட்டும் ரூபாய் கொடுத்து வழி அனுப்பி வச்சு ஊர் சுத்திட்டு வாங்க காதலிச்சு சும்மா சும்மா ஏன்டா சண்டைக்கு வர நீ?
சும்மா இல்ல மருமலை யாருன்னு சத்து வருது. மருமலை இல்ல சீரா மருமலை ரூபா கொடுத்து சுத்துன்னு சொன்னா நம்ம தப்பா வளர்த்துட்டு நம்ம பிள்ளை நம்ம அடிச்சு வளர்க்காம சும்மா அவ இஷ்டத்துக்கு கொடுத்தா தப்பு பூரா நம்ம மேல நம்ம மேல குத்து வச்சுட்டு அவளை சொன்னா சரியா மேல சும்மா இல்ல வீட்லயே பாத்துக்கலாம் எதா இருந்தாலும்.